தமிழ்நாடு பொதுமேடை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் ஏகே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, நீதிமன்றத்துல அவரே வாதாடி இருக்கிறாரு. அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் முன்வைத்த சில கேள்விகள், கிடுக்குப்பிடி கேள்விகள் பாஜக Modi நீதிமன்றத்தையே அதிரச் செய்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். எந்த அடிப்படையில என்னை கைது பண்ணீங்க? யார் எனக்கு எதிராக சாட்சி சொன்னாங்க? சாட்சிகளுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? நான் வேணா சொல்லவா, ஒரு 100 கோடி ரூபாய் என்கிட்ட இருந்து அமித்ஷாவும் Modi யும் வாங்கியிருக்கிறாங்க அப்படி சொன்னா உடனே அவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணிடுவீங்களா அப்படின்னு நெத்தியடி கேள்வி கேட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அமெரிக்கா, ஜெர்மன், இப்போ வந்து யுனைடெட் நேஷனே வந்து குரல் கொடுத்திருக்கிறாங்க. அது ஒரு சைடு. இன்னொரு பக்கம் அவங்க மனைவி வந்து ஒரு வாட்ஸ்அப் நம்பர் அறிவிச்சு India முழுக்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்காக ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு அனுதாப அலை வந்து உருவாகிட்டு இருக்கு. இந்த டெவலப்மெண்ட்டை அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வழக்குல நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
இல்ல, மூணாவது கேள்வி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முதல் ரெண்டு கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன். அதுல மூணாவது கேள்வி ரொம்ப முக்கியம். ஒரு அனுதாபம் ஏற்பட்டிருக்கு, சாஃப்ட் கார்னர்னு சொன்னீங்க. நிச்சயமா தான் நடந்திருக்கு. ஆக்சுவலா அது வந்து அவங்க எதிர்பார்த்தது ஒண்ணு, இவரை கைது செஞ்சு India பிளாக் வந்து நம்ம ஒரு அன்ரெஸ்ட்ல வைக்கலாம், அவங்கள வந்து ஒரு செக்மேட் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து கைது செய்தார்கள். ஆனா நடந்தது வேறு. அங்க மிகப்பெரிய ஒரு மக்கள் எழுச்சி, நீங்க சொன்னது போல ஒரு அனுதாபம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
ஏன்னா மக்கள் வந்து எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு எல்லா தகவல்களும் அவங்க கையில இருக்கு. மொபைல் போன் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு மீடியா. ஆக்சுவலா பொய் எப்படி வந்து வேகமா பரப்பப்படுதோ உண்மையும் வந்து வந்து சேர்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு இருக்கு. அதனால Aravind kejriwal அவருடைய மனைவி வந்து ரொம்ப அழகா இந்த சுச்சுவேஷனை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இதை வந்து நீர்த்து போக செய்யாமல் இதை ஒரு பொலிட்டிக்கல் வெப்பனாக, இது ஒரு பொலிட்டிக்கல் பெனிஃபிஷியல் அந்த மாதிரி இருக்கணும்னு தான் வந்து அவங்க வந்து ட்ரை பண்றாங்க. மியூச்சுவலி பெனிஃபிஷியரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல அவரோட கைது வந்து மிகப்பெரிய அளவிற்கு வந்து அவருக்கு ஒரு மக்கள் ஆதரவு, ஒரு இந்த எலெக்ஷனுக்கு ஒரு சிம்பத்தியும் தேவையில்ல, ஒரு எமோஷனும் தேவை தானே.
ம். ம்.
ஏன்னா மக்கள் கிட்ட வெறுமனே லஞ்சம், ஊழல், Modi வந்து சரியான ஆட்சி கொடுக்கல, அவர் வந்து India வுக்கு வந்து விரோதமான சட்டங்களை கொண்டு வராருன்னு சொல்றது சலிச்சு போச்சு.
கண்டிப்பா.
இது போல ஒரு எமோஷனல் ஆங்கிளும் வேணும்.
ம்.
ஸோ அது வந்து ரொம்ப அழகா Modi அவர்களே வந்து செஞ்சு கொடுத்துட்டாரு. நன்றி திரு Modi அவர்களே, அவருக்கு நன்றி சொல்லிட்டு நீங்க முதல் கேள்வி நீங்க சொன்னீங்க உலக நாடுகள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆமா, உலக நாடுகள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம முன்னாடி பேசுறது போல யுஎஸ், ஜெர்மனி இவங்கெல்லாம் வந்து ஆல்ரெடி பேசிட்டாங்க. இப்போ யூகேவோட ஜெனரல் செக்ரட்டரி ஆண்டோனியோ குட்டரஸ் இருக்கு இல்லைங்களா, அவரோட அவருடைய ஸ்போக்ஸ் பர்சன் ஸ்டெஃபானி டுஜாரிக் அவங்க வந்து பேசியிருக்காங்க.
United Nation.
அவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து ஒரு ரெண்டு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம இன்டர்னல் விஷயங்களையே தலையிடாம பட் ஜெனரலைஸ்டா வந்து ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காங்க. India வுல எலெக்ஷன் நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியும். எலெக்ஷன் நடக்கும்போது அங்க இருக்கிற பொலிட்டிக்கல் அண்ட் சிவில் ரைட்ஸ் வந்து பாதுகாக்கப்படணும். அதே மாதிரி ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்கும்னு நாங்க நம்புறோம்.
ம்.
India வுல வந்து அந்த ஜனநாயகத்தன்மை வந்து கட்டி காக்கப்படும் அப்படிங்கிறத நாங்க வந்து நம்புறோம். நாங்களும் அதை உற்று நோக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இது அவங்க சொல்ல வேண்டிய தேவை எங்க வந்து வருது பார்க்கணும் தோழர். ஏன்னா நீங்க இங்க இருக்கிற எலெக்ஷன் கமிஷனை வச்சுக்கிட்டு நீங்க போடுற ஆட்டம் இருக்கே, அது இன்னைக்கு ஐநா சபை வரைக்கும் பல்லு இழிக்குது. ஐநா சபை வந்து சும்மா சும்மா ஒரு விஷயத்துக்குள்ள வரமாட்டாங்க தோழர். நம்ம உடனே வந்து கேள்வி கேட்பாங்க. இங்க இருக்கிறவங்களை வந்து சில கேள்வி கேட்பாங்க. யூஎஸ்ல எப்படி பேசலாம், அவங்க வந்து பயங்கரமான ஹியூமன் ரைட்ஸ் எல்லாம் மீறி இருக்காங்க, இஸ்ரேல் கூட கை கோர்த்து தான் வந்து அந்த வார்லாம் வந்து போயிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரைட்டு தான். நீங்க வார் போகல, வார் போகாம தான் இங்க இவ்வளவு விஷயங்களை வந்து உள்நாட்டு மக்களுக்கு அரசியல் அதிகாரங்களையும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராகவும் வந்து நீங்க செயல்பட்டு இருக்கீங்க. அது வார கிட்டத்தட்ட வார் கைண்ட் ஆஃப் சினாரியோ தான் இது. என்ன ஒண்ணு நீங்க எங்களுக்கு நேரா அடிக்கல, ஆனா அரசியலமைப்பு சட்டத்தை வந்து மீறுவதும் வந்து ஒரு சட்ட மீறல் தான்.
ம்.
அதை தான் இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றமும் சரி, உலக நாடுகளும் சரி, ஐநா சபையும் சரி சொல்லி காமிச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் இந்த எலக்ட்ரல் பாண்ட் விஷயத்திலேயே அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்லியிருக்காங்கன்னு. இன்னும் பல்வேறு விஷயங்கள்ல அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்லி இந்த ஆளும் அரசை ஒரு சம்மட்டி அடி கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது யூஎன் செக்ரட்டரி அவரோட ஸ்போக்ஸ் பர்சன் வந்து பேசுவது நம்ம வந்து நிச்சயம் ஒரு it's a serious concern தோழர். ஏன்னா பேசுறாங்கன்னும் போது அவங்கள விட ஒரு உயர்ந்த பாடி இப்போதைக்கு இல்லை உலகத்துல.
ம்.
யுனைடெட் நேஷன்ஸ் விட ஒரு உயர்ந்த அமைப்போ இன்ஸ்டிடியூஷனோ கிடையாது.
கண்டிப்பா.
அண்ட் அங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு விஷயம் சொல்றாங்க. India ல வந்து இது போன்ற தேர்தல் நேரங்கள்ல ஒரு ஆளுங்கட்சியோட ஒரு சீஃப் மினிஸ்டரையும் ஒரு மிகப்பெரிய எதிர்கட்சியோட பேங்க் அக்கௌண்ட்டை வந்து முடக்குவதை வந்து நாங்க நோக்கி பார்த்துட்டு தான் வரோம். இதெல்லாம் வந்து நாங்க பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் அவங்க சொல்றாங்க அந்த பொலிட்டிக்கல் அண்ட் சிவில் ரைட்ஸ் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்று.
ம்.
அண்ட் Aravind kejriwal அவர்கள் ஒரு வாத பிரதிவாதங்கள் வந்து பார்க்க முடிஞ்சது. அவர் கேட்கிறாரு, சரி அப்ப வந்து என்ன எந்த பின்னணியில வந்து நீங்க கைது செஞ்சிருக்கீங்கன்னா 4 சாட்சியங்கள் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க தோழர். இப்போ நீங்க இருக்கீங்க, உங்களை எதிர்த்து வந்து நான் வந்து ஒரு வாக்குமூலம் கொடுத்தேன்னா அந்த வாக்குமூலத்தின் பின்னணியில வந்து உங்களை கைது செய்யறாங்கன்னா அது வந்து அதுல வந்து ஒரு பூர்வாங்க ஆதாரங்கள் இருக்கணும், அதுல ஒரு பிரைமா பேசி இருக்கணும். இதுல பிரைமா பேசியே கிடையாது.
ம்.
அது எப்படி நான் சொல்றேன்னா, அதை Aravind kejriwal அவர்களே கேட்டிருக்காங்க.
ம்.
இந்த சிபிஐ ஃபைல் பண்ண எஃப்ஐஆர் வந்து பாத்தீங்கன்னா 31,000 பேஜஸ் தோழர்.
சிபிஐ இது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஃபைல் பண்ண எஃப்ஐஆர் உடைய பேஜஸ் வந்து 25,000 பேஜஸ் பக்கங்கள்.
ம் ம்
அதாவது சிபிஐ 31,000 பக்கங்கள், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஃபைல் பண்ண எஃப்ஐஆர்ல வந்து 25,000 பக்கங்கள்.
ம்
இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு. இதுல Aravind kejriwal அவர்கள் பேரை வந்து எங்கேயுமே மென்ஷன் செய்யப்படவில்லை. அதுலயும் வந்து அரவிந்த்னு வந்து 4 இடத்துல இருக்கு.
ம்
சி அரவிந்த். அந்த சி அரவிந்த் யாருன்னு பாத்தீங்கன்னா மணிஷ் சிசோடியா, முன்னாள்
ம் துணை முதல்வர்,
டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் சொல்லுவாருங்க இல்லையா, அவங்க டெல்லியோட முன்னாள், இப்ப கைதாயிருக்காரு, முன்னாள் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் மணிஷ் சிசோடியாவோட செக்ரட்டரி, அவர் பேரு சி அரவிந்த்.
ம்
அந்த சி அரவிந்த் பேர் தான் இந்த எஃப்ஐஆர்ல இந்த 31,000 பக்கத்துலயும் இந்த 25,000 பக்கத்துலயும் வந்து இருக்கு. Aravind kejriwal பேர் எங்கேயுமே இல்லை.
ம்
சோ அதனாலதான் வந்து அவர் வந்து இதை வந்து அப்ஜெக்ட் பண்றாரு. என்னுடைய பேருக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்பதான் நீங்க சொன்ன மாதிரி, அப்ப ஒருவேளை நான் வந்து இந்த 100 கோடிய இந்த திரு Modi அவர்களையும் அமித்ஷா அவர்கள்கிட்டயும் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னா நீங்க அவங்கள கைது செய்வீங்களா? இது எல்லாமே எந்த மாதிரி ஒரு பின்னணியில நடந்திருக்கு பாருங்க.
ம்
வக்கீல் வண்டுமுருகன் ஜோக் நீங்க பாத்திருக்கீங்களா வடிவேல்து?
<laughs>
அப்ப விசாரணை நடந்துகிட்டே இருக்கும். அந்த விசாரணை நடந்துகிட்டே இருக்கும்போது அந்த காசு எங்க பண்ணா அது இந்த வக்கீல் வண்டுமுருகன் கிட்ட தான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்ன உடனே உள்ள கொண்டு போய் வச்சிருவாங்க. அப்பதான் அந்த ஜாமீன் வஞ்சர மீன் இருக்குன்னு கேட்ட அதுதான். அதே போலதான் இப்ப வந்து ஒரு சுச்சுவேஷன் Aravind kejriwal அவர்களை வந்து இவங்க உள்ள தள்ளி இருக்காங்க. சரியான காரணங்கள் சொல்லப்படல. நிச்சயம் தெரியும், தேர்தல் முடியிற வரைக்கும் வெளியே விட மாட்டாங்க தோழர்.
ம்
அவங்க நோக்கம் தேர்தல் முடியும் வரை Aravind kejriwal அவர்களை வந்து இவங்க வெளியே விட போவதில்லை. ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு இல்ல இல்ல இவர் சாட்சியங்களை வந்து கலைச்சிடுவாரு, இவர் அதை பண்ணுவாரு இதை பண்ணுவாருன்னு இட்டு கட்டி சொல்லுவாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா வந்து அவருக்கான ஜாமீனை கொடுத்துருவாங்க. இல்ல அந்த கேஸ்ல இருந்து அவரை வந்து விடுவிக்க கூட படலாம். அதை இவங்க எல்லாம் செய்யறது எல்லாமே எலெக்ஷனுக்காகத்தான். இது எலெக்ஷன் ஒண்ணு வராம இருந்தா அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா இன்னொரு முக்கிய காரணம் ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலை இந்த காலகட்டத்துல கைது செய்யணும், இதை கைது செய்தா மக்கள் கிட்ட ஒரு கொந்தளிப்பு வரும்னு பாத்தீங்கன்னா, அவருக்கான வாய்ஸ் வந்து அங்க ஒரு 3-4 மாநிலங்கள்ல இருக்கு. ஆனா ஆல்ரெடி நம்ம பேசியது போல நம்ம வந்து பல முறை பேசியிருக்கோம், இதற்கு முன்னாடி பல ஷோல பேசியிருக்கோம். அவரே ஒரு சாஃப்ட் இந்துத்துவா தான்.
ம்
லக்ஷ்மி படத்தை வந்து போட்டுடலாம், அதாவது நம்ம இந்தியன் ருபீஸ்ல அந்த பணத்துல லக்ஷ்மியோட போட்டோ போட்டுடலாம் அப்படின்னு சொன்னவர் தான். அதே மாதிரி ராமர் கோவிலுக்கு வந்து அவர் எந்த விதமான அப்செக்ஷனும் தெரிவிக்காத ஒரு நபர், இருக்கட்டும் ராம் டெம்பிள் இருக்கணும் அப்படின்னு சொன்ன ஒரு மனுஷன் தான். கர்சேவக்ஸ் வந்து அவரை வந்து என்னைக்குமே பகச்சிட்டது கிடையாது. அவங்களோட ரேலிஸ்க்கெல்லாம் வந்து அவர் பர்மிஷன் கொடுத்திருக்காரு. ஒரு சாஃப்ட் இந்துத்துவா வந்து இருப்பது வந்து இப்போ யோசிச்சு பாருங்க, Aravind kejriwal அவர்கள் வந்து நாளை பின்ன ஒரு நடைப்பயணமோ ஒரு நடை யாத்திரையோ போனாருன்னு வச்சுக்கோங்களேன் டெல்லியில, அவருக்கு எவ்வளவு பெரிய ஒரு மக்கள் எழுச்சி ஏற்படும்.
ம்
அதே ஒரு பஞ்சாப்லயோ ஹரியானாலயோ ஒரு நடைப்பயணம் மேற்கொண்டாருன்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு மக்கள் எழுச்சி ஏற்படும் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல. சோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இவரை வந்து வெளியே விட்டா ரிஸ்க் ஆயிடும்.
கண்டிப்பா.
அதனால வந்து அவரை அழைச்சிட்டு போயிட்டு உள்ள வச்சிருவோம், முதல்ல உள்ள வச்சிருவோம், அதுக்கப்புறம் காரணங்களை வந்து அப்புறம், ஏன்னா எல்லா அமைப்பும் அவங்களோட கண் பார்வையில இருக்கு தோழர்.
சோ அந்த ஒரு காரணத்திற்காக இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை வந்து உள்ள வச்சிருக்காங்க. நீங்க ஏற்கனவே சொன்னது போல அவங்க மனைவி இந்த விஷயத்த ரொம்ப அழகா மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. நீங்க நீதிமன்றத்துல வந்து வாத பிரதிவாதங்கள் அது வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவரே வந்து பார்த்துப்பாரு. பட் மக்கள் மன்றத்துக்கிட்ட கொண்டு போகணும். அவர்கள் கிட்ட ஒரு அனுதாபம் ஏற்பட வேண்டும், ஒரு கோபம், ஒரு மாரல் ஆங்கர், ஒரு காமன் ஆங்கர், ஒரு பப்ளிக் ஆங்கர் அது ஒண்ணு ஏற்படணும். அதுக்கு வந்து நிச்சயம் இவங்க செஞ்ச அந்த விஷயம், வாட்ஸ்அப்ல அந்த நம்பர்லாம் கொடுத்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, நீங்க எங்களோட இணைந்திருங்க அப்படின்னு சொல்வதெல்லாம் வந்து she is making people to participate இந்த ப்ரொட்டஸ்ட்ல. இது ஒரு மூவ்மெண்டா அவங்க மாத்த ட்ரை பண்றாங்க தோழர். அதை நம்ம வந்து வரவேற்கணும்.
கண்டிப்பா தோழர். இப்போ இந்த எலக்டரல் பாண்ட் விவகாரமா இருக்கட்டும், அப்புறம் congress கட்சியினுடைய வங்கி கணக்கை முடக்கிறது. இப்ப இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா 1993ல இருந்து congress கட்சி ஒரு முறையா வந்து வரி செலுத்தலைன்னு சொல்லிட்டு 1200 கோடிக்கு மேல வந்து அபராதம் விதிச்சு இன்கம் டேக்ஸ் வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு congress கட்சி போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ மார்ச் 31ஆம் தேதி India கூட்டணி கட்சி தலைவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவாகவும் ஹேமந்த் சோரனுக்கு ஆதரவாகவும் டெல்லியில் ஜந்தர் மந்தர்ல ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகுது. இந்த நேரத்துல சமூக வலைதளங்கள்ல நம்மளால தெளிவா பார்க்க முடியுது. Modi அமித்ஷா சம்பந்தப்பட்ட புகைப்படங்களோ செய்திகளோ வந்தாலோ, இல்ல பாஜக சம்பந்தப்பட்ட செய்திகள் வந்தாலோ, நிர்மலா சீதாராமன் செய்திகள் வந்தாலோ, அதனுடைய கமெண்ட் செக்ஷன்ல போய் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பதிவுகள் இருக்குன்னா 800 பதிவுகள் வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க பாஜகவை. India வை கொள்ளையடிச்சிட்டீங்க, India வை சர்வாதிகார நாடா மாத்திக்கிட்டு இருக்கீங்க, India வை வந்து சீரழிச்சிட்டீங்க, எலக்ட்ரல் பாண்டு மூலமா கொள்ளையடிச்சுட்டு நீங்க எப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து இது பண்ணலாம், நியாயமா தேர்தல் நடத்தி உங்களால ஜெயிக்க முடியாதா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை வந்து இளைஞர்கள்ல இருந்து இந்த நடுநிலையில இருக்கக்கூடிய மக்கள் வந்து இன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்ப பாஜக இது எல்லாத்தையும் மீறி திரும்ப திரும்ப தவறுகள் செய்தா, இல்ல அவங்க வேற ஏதோ ஒரு அஜெண்டாவோட செய்யறாங்களா? வட மாநிலங்கள்ல கிளைமேட் வந்து அப்படியே மாறிக்கிட்டு வர்றதை பார்க்க முடியுது. இந்த ஒரு டெவலப்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் எத்தை தின்றால் பித்தம் தெளியும்னு ஒரு பழமொழி இருக்குன்னு சொல்லுவாங்க தமிழ்ல. அது போலதான் இப்போ அவங்க வந்து தெரியாம வந்து அதான் ஒரு ஆழம் பார்க்காம காலை விட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆழம் பார்க்காம காலை விட்டுட்டாங்க அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்துல.
ம்.
இப்போ அவர்களுக்கு முன்னாடியும் போக முடியல, பின்னாடியும் வர முடியல. சோ அவங்க இது எதிர்பார்க்கல. ஆக்சுவலா அவங்க எதிர்பார்த்தது வந்து வேற. India கூட்டணி வந்து முடங்கிவிடும், அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செஞ்சா.
ம்.
இப்ப ஹேமந்த் சோரனை அரெஸ்ட் பண்ணும்போது எப்படி ஒரு ரியாக்ஷன் இருந்தது? எல்லா ஒரு பேருக்கும் பேரளவில் வந்து ஒரு கண்டனம் கொடுத்தார், கண்டன குரலை வந்து எழுப்பினார்கள். அதன் பிறகு வந்து மெல்ல மெல்ல அடுத்தடுத்த விஷயங்கள் வரும்போது அது வந்து மெல்ல மெல்ல மறைந்து விட்டது. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயமும் அதே போல இருக்கும்னு நினைச்சுதான் அவங்க செஞ்சாங்க. ஆனா இது நடந்தது வேறு. இவ்வளோ சாலிடா India கூட்டணி வந்து டெல்லியில வந்து மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட வந்து அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு வந்து அவங்க எதிர்பார்க்கல.
ம்.
அதுக்கு நிச்சயம் தோழர், அதுக்கு ஒரு மக்கள் எழுச்சி இருக்கும். நியூட்ரல் வாக்காளர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கு. ஏன்னா நீங்க காரணமே சொல்லாம ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் வந்து கைது செய்யறதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் தோழர். ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் 18 வருஷம் ஆச்சு ஒருத்தர் வந்து உள்ள தள்ள.
ம்.
ஜெயலலிதா அதுவும் வந்து அவங்க தொடர்ந்து சிஎம் எல்லாம் கூட கிடையாது. இடையில வந்து அவங்க ஆட்சியை இழக்கிறாங்க. 5 வருஷம் ஆட்சியில இருக்காங்க, 5 வருஷம் ஆட்சியை இழந்து போறாங்க. அப்படிலாம் இருக்கும்போது இன்னொரு வேற மாநிலம் வந்து, இதுவும் அந்த மாநிலத்தை கூட நடக்கல, வேற மாநிலத்துல கேஸை வந்து போஸ்ட்பான் பண்ணியும் டிரான்ஸ்பர் பண்ணியும் அவங்களால 18 வருஷம் இழுத்தடிக்க முடிஞ்சது.
ம்.
பட் இங்க பாருங்க, எதுவுமே நிரூபிக்கப்படல, எந்த பூர்வாங்க ஆதாரங்களும் கிடையாது.
ம்.
ஆனா அவரை தூக்கிட்டு போய் உள்ள வைக்க முடியுதுன்னா அது ஜனங்களுக்கு புரியாமலாம் இருக்காது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு வாக்களிக்கக்கூடிய இளைஞர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகம் தோழர். இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 96 97 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. அந்த லிஸ்ட்டை நம்ம பார்த்திருப்போம்.
ம். ம்.
அதுல ஆல்மோஸ்ட் 25 கோடி வாக்காளர்கள் இவங்க வந்து இளைஞர்கள். சோ இந்த நியூட்ரல், இந்த இளைஞர்கள் எல்லாம் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இவங்களுக்கு சார்பு எல்லாம் எதுவும் இருக்காது. கள யதார்த்தம் என்னவோ அந்த டைம்ல வந்து என்ன சுச்சுவேஷன் டிமாண்ட் பண்ணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு எடுப்பார்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட் ஒரு பெரிய இஷ்யூன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
உங்களுக்கு சமீபத்து கூட வந்து ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட் ரிலேட்டடான டேட்டாஸ் வந்து இது பார்த்திருப்பீங்க.
ம். ம்.
2000ல இருந்து 2022 வரைக்குமான இந்த எம்ப்ளாய்மெண்ட் பேட்டர்ன் வந்து அவங்க சொல்லி அனலைஸ் பண்ணிருப்பாங்க. அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ வந்து 35 இருந்தது 63% மாறி இருக்கும்.
ம்.
அப்படியே அப்சைட் டவுன். அதுல ரொம்ப மேசிவா எப்ப வந்து மிகப்பெரிய ஒரு அப்சைட் டவுன் சேஞ்ச் நடக்குதுன்னா 2018-19 காலகட்டத்துல.
ம்.
2018-19ங்கிறது என்ன, நரேந்திர Modi அவர்களுடைய முதல் டேர்ம், என்டிஏவோட ஃபர்ஸ்ட் டேர்ம் 2014 to 2019, அந்த காலகட்டத்தில் தான் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை வந்து ஏற்படுத்துது. தோழர், நீங்க உங்க நினைவுகள் சரியாக இருக்குமே ஆனால் அப்போதே வந்து இதற்காக பல தலைவர்கள் வந்து குரல் கொடுத்தார்கள். அதற்கு அமித்ஷா என்ன சொன்னார் ஞாபகம் இருக்குங்களா?
ஆமா.
போய் பக்கோடா வைங்க.
Modi யே சொன்னார்ல.
Modi யே சொன்னாரு, அமித்ஷா ஃபர்ஸ்ட் சொன்னது அமித்ஷா, அதுக்கப்புறம் தான் Modi சொன்னாரு. போய் பக்கோடா வித்துருங்க, பக்கோடா வித்தா அதுவும் ஒரு எம்ப்ளாய்மெண்ட் தான். ஆனா இது சொன்னது போலவே தோழர், இன்னைக்கு 83% இளைஞர்கள் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் அந்த கொடூரத்துல வந்து இருக்காங்க. படிச்சிடுறாங்க, ஏன்னா அரசு வந்து கல்வி கொடுத்துடுறாங்க.
ம்.
கல்வி கொடுத்து கடனை உடனே வாங்கி பசங்களை வந்து ஒரு +2 வரைக்கும் படிக்க வச்சிடுறாங்க, ஒரு டிகிரி கூட முடிச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதன் பிறகு வேற என்ன வேலைக்கு போறது?
ம்.
அதுவும் இது நார்த் அண்ட் சவுத் டிவைடு பாத்தீங்கன்னா ரொம்ப இன்னும் டிஃபரன்ஸ் ரொம்ப அதிக தோழர். சவுத்ல வந்து பாத்தீங்கன்னா கம்பேரிட்டிவ்லி இது வந்து ரொம்ப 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 குறைவு. படிச்சவங்க எல்லாம் வந்து படிச்சதுக்கு ஏற்ற மாதிரி வேலைக்கு போயிடுறாங்க. அப்படி இல்லாட்டி அவங்களுக்கு இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ், லைஃப் ஸ்டைலு, அக்ரிகல்ச்சர் இது மாதிரி போயிடுறாங்க. செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் அந்த விஷயத்தை நோக்கி போயிடுறாங்க.
ம்.
பட் நார்த் India வோட கதையே வேற. அங்க செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ ரொம்ப ரொம்ப குறைவு. அப்ப மைக்ரண்ட் லேபர்ஸ் தான் வந்து மூவ் ஆகுறாங்க.
ம்.
எங்க மூவ் ஆகுறாங்க? Towards south. First வந்து டுவர்ட்ஸ் மும்பை போயிட்டு இருந்தாங்க. மும்பை போயிட்டு இருக்கும்போது அங்க சண்டை வருது. அந்த மராத்தா இந்த நிலம் வந்து மராத்தா மக்களுக்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து சிவசேனாவுடைய அப்சர்ஜன்ஸும் அங்க நம்ம பார்க்க முடிஞ்சது.
ம். ம்.
அதனால அங்க மும்பையில அவங்களுக்கு ஒரு அரவணைப்பு கிடைக்கலன்னு உடனே அவங்க டுவர்ட்ஸ் சவுத் வர ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்.
இன்னைக்கு சவுத்ல, அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கு அதிகமா படையெடுத்து வராங்க. இதற்கு எல்லாமே காரணம் நம்முடைய பாரத பிரதமர் Modi அவர்கள் தான்.
ம்.
சோ இந்த கெஜ்ரிவால் கைதாக இருக்கட்டும், இந்த மாதிரி அன்எம்ப்ளாய்மெண்ட் விஷயமாக இருக்கட்டும், இளைஞர்களுக்கு வந்து இந்த விஷயம் ரொம்ப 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 சென்சிட்டிவா அவங்க பாக்குறாங்க.
ம்.
எனக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிற, சரி அங்க ஒரு மனுஷன் வந்து மாடல் ஸ்கூல் எல்லாம் கட்டியிருக்காரு டெல்லியில வந்து பாத்துட்டு உங்களுக்கு தெரியும் மாடல் ஸ்கூலு.
ஆமா.
அப்புறம் good governance, I is known for good governance. அவர் வந்து ஊழலுக்கு எதிராகத்தான் தன்னை வந்து கட்டமைச்சுக்கிட்டாரு. ஆனா அவரே கொண்டு போயிட்டு ஊழல் வழக்குல வந்து உள்ள தள்ளி இருக்கிறதா வேடிக்கையா இருக்கு. சோ நிச்சயம் வந்து இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்கிற இந்த யங் ஓட்டர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
அவங்க இதுக்கு தக்க பதிலடி கொடுப்பார்கள். இந்த எதிர்கட்சி தலைவர்களும் அந்த 31ஆம் தேதி நடக்கும் போராட்டம் இது வந்து நாமளும் உற்று நோக்கி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நிச்சயம் அன்னைக்கு ஒரு இன்னும் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மக்கள் எழுச்சி வந்து திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஜெயிலே இருந்தாலும் அது அந்த 7 தொகுதியிலையும் வந்து வெற்றி, அண்ட் ஆல்சோ பஞ்சாப், குஜராத், ஹரியானா போன்ற மாநிலங்களையும் வந்து ஸ்ப்ரெட் ஆகுங்கிறதா நம்மளுடைய ஆசை தோழர்.
ஹரியானா. கண்டிப்பா தோழர். தொடர்ந்து இதை குறித்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி.